ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. Good morning. அதனால நாடகம் அற்புதமானது. நான் என்றைக்குமே சிந்திச்சதில்லை. போன அக்டோபர்லேருந்து இந்த அக்டோபர் நான் ஆப்பிரிக்காவிலேருந்து வெளியால வருவேன். நாங்கள் வந்து ஐம்பதாவது வருடம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஆப்பிரிக்காவில். நாங்கள் வந்து ம், எல்லா இடங்களும் நாங்கள் வந்து பயந்து கொண்டிருக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இடையிடைக்கு நாடக நாடகம் வந்து ரெண்டு தடவை இந்தியாவுக்கு கூட்டிக் கொண்டு போனது. நான் சிந்திச்சதில்லை நாடகம் என்ன இங்க கொண்டு வரும் என்று கூட. இந்த நேரத்தில் பாபா என்னை இங்க கொண்டு வருவாருன்னு நான் நினைச்சு பார்த்ததில்லை. நான் மதுபனுக்கு போனேன். வெளிநாட்டு தலைமையகத்தையும் நான் வந்து வர வேண்டி இருக்குது. அதனால உங்களோட எல்லா இடமிருந்தும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்றதுக்காக வந்திருக்கிறேன். ஆஹ் அதனால இருபத்தேழு இருபத்தெட்டு உகண்டாவில் வந்து அந்த ஐம்பதாவது வருடத்தினுடைய ப்ரோக்ராம் எல்லாமே இருக்குது. நீங்க எல்லாருமே வரலாம். இருபத் இருநூற்றி பத்து பேர் ஆப்பிரிக்காவிலிருந்து பதிஞ்சிருக்கணும். அதனால நீங்க வரலாம். ம். அதனால அது ஒரு பெரிய ஒரு ரிட்ரீட் இருக்குது. ஜெயந்திபன் வர்றார்கள். ஆஹ் நான் பாபாவுக்கு இதை பற்றி சொல்லும் பொழுது பாபா சொன்னார், ஜெயந்தி ப- குழந்தை வர்றார், தாதி தாதிமார்களோட, மதுவனத்தோட, உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களோட. அதனால இது ஒரு விசேஷமானது. இங்க யாரெல்லாம் வர்றார்களோ அவர்களுக்கு மேலதிகமான ஆசீர்வாதங்கள் பாபாட்ட இருந்து கிடைக்கும். ஆஹ் நான் வந்து ஆப்பிரிக்கானுடைய எல்லா ஆசிரியர்களையும் கூப்பிடுறோம். அதனால நான் எல்லாருமே வரவேற்கணும்னு நினைச்சேன். அதனால எல்லாரையுமே வரவேற்றிருக்கிறோம். பாபானுடைய மடியில வந்திருங்கள். அதனால அவர்கள் சேவை செய்கிறார்கள். அதனால அவர்களுக்கு வந்து நாங்கள் மே- முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதுனால நான் வந்து நேற்று ஏர்போர்ட்ல இருந்து நேரடியாக ஹான்ஸ்லோக்கு போயிருந்தேன். ம். அதனால நிறைய தொடர்புகள் இருக்குது. ம்.
ம். அதனால நேற்று அவர்களை சந்திச்சேன். ம். அவர்களுக்கு வந்து அவர்களுடைய எதிர்காலத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது. ம். கவுன்சிலர் திவ்யா என்னோட நாங்கள் எல்லாருமே சந்திச்சோம் நேற்று. ஏர்போர்ட்லேருந்து நேரடியாக அவர்கள் இந்த வீட்டுக்கு போயிருந்தேன். ம். அவர்கள் அவர்களுடைய கடைசி நேரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாதனால இறுதி சில நாட்கள் மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மூன்று மாதத்துக்கு முதல் பாபா சொன்னார், விசா எடுக்க சொல்லி நான் எடுத்து வச்சிருந்தேன். அதனால வந்து இப்போ உங்களை சந்திக்கிறேன். ம். ம். அதனால உங்களுடைய ஆசீர்வாதங்களை நான் எடுத்துக்கொண்டு செல்வேன். அதனால அவர்களுடைய அவர்கள் அடுத்த பயணத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். அடுத்த விஷயம், ஐம்பதாவது வருட கொண்டாட்டம் என்றது வந்து பன்னெண்டு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த ஆப்பிரிக்காவில் ஐம்பதாவது செலிப்ரேஷனுக்காக நிறைய நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதனால ம். ஆ, அதனால ஆ, பாபா நாங்க நிறைய அட்டவணை செய்தோம். ஆ, பள்ளிக்கூடங்கள் ஆ, எல்லாமே எல்லாத்துக்குமே போய் சந்திச்சோம். பொதுமக்களும் நிறைய வந்தார்கள். அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. ம். பாபா ஆ, சனி ஞாயிறு கூட இப்ப வரைக்கும் நைரோபியில மட்டும் நூத்தி இருபது ப்ரோக்ராம் நடத்தப்பட்டிருக்குது. பாபா ஐநூறு எழுநூறு ப்ரோக்ராம் நாங்க செய்திருக்கிறோம் இதுவரைக்கும்.
பாபா பயணம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறார். ம். அதனால அப்பா உங்களை பராமரிப்பார். நாங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடங்கள்லையுமே பாபாவுடைய வீடு நைரோபியில, ஆஹ் அமெரிக்கா, ஆஹ் எல்லா இடங்கள்ல இருந்தும் பரிசுகளும் டோலிகளும் எல்லாமே வந்து கொண்டிருக்குது. அதனால எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாபா பற்றி தெரியல. சில பேருக்கு நாங்கள் இன்னும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் ம். ஆஹ் நிறைய நியூஸ் பேப்பர்களை கூட பத்து பக்கம் இருபது பக்கத்துல இந்த ப்ரோக்ராம்களை பற்றி எல்லாமே எழுதுகிறார்கள். பதினெட்டு பக்கத்துல கூட ஒரு நியூஸ் பேப்பர்ல இதை பற்றி எழுதியிருந்தார்கள். ஆஹ் பாபா சொன்னார் ஏழு நாள் கோர்ஸ் கொடுங்க. அதனால என்ன எனக்கு தெரியல, நான் எத்தனை மணி நேரம் நித்திர கொள்ளணுன்றது கூட. என்னை என்ன நித்திர கொள்றதுக்கு யாரும் வந்து அனுமதிக்கிறது இல்லை. நான் சொல்றேன், நான் வந்து சூட்சும வாகனத்திலையும் ஆஹ் ப- பரந்தாமத்திலையும் தான் நான் ஓய்வெடுக்கிறேன். ஆத்மலோகத்திலையும் பர சூட்சும லோகத்திலையும் தான் என்னுடைய ஓய்வு இருக்குது. மற்றபடி இங்க எனக்கு நித்திரையை நித்திரை கொள்றதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. அப்ப ஆசீர்வாதம் என்றது என்னது? ம். நாங்க நிறைய வாசிக்கிறோம், நிறைய கேட்கிறோம், எல்லாமே செய்கிறோம். ம். ஆனால் நிறைய செய்கிறோம். இப்பொழுது வீட்டுக்கு திரும்பி போக வேண்டும். ம். வீட்டுக்கு திரும்பி போகணும். எங்களுடைய மனம் வந்து கொஞ்சம் நேற்று முந்த நாள் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதை நாங்கள் யோசிக்க அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. இன்றைக்கு எல்லாத்தையுமே நீங்க அழிச்சு விடுங்கள். எங்களுக்கு தேவையில்லாதது எல்லாத்தையுமே விட்டுட்டு எங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சிருங்கள். ஆஹ் நீங்க கேட்டீர்கள், நீங்க போன வருஷம் என் வீட்டுக்கு வந்தீங்கன்ட்டு. நான் சொன்னேன், ஏன் நான் அதை ஞாபகம் வச்சிருக்கணும்? நான் உங்களோட வீட்டுக்கு வந்தேன்னா அதை முடிஞ்சது. இந்த வருஷம் வரைக்கும் நான் நீங்க ஏன் என்ன இது, நான் அதை ஞாபகம் வச்சிருக்க வேண்டியதில்லை. ஆஹ் சில பேர் சொல்லிச்சு, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தீங்க பத்து வருஷத்துக்கு முதலண்டு, நானே ஞாபகம் வச்சிருக்கணும் அதெல்லாம். நீங்க ஞாபகம் வச்சிருக்கிறீங்கன்னா அது உங்களோட பிரச்சனை. ஆனால் எனக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதனால நான் எதையுமே ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது இல்லை. நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தேன், சரி முடிஞ்சு போச்சு. நீங்க என்ன செய்றீங்கன்றது உங்களை பொறுத்தது. அதனால ஆஹ் உம் நான் உங்களுக்கு முன்னுக்கு நிக்கிறேன். ஆனா நீங்க என்னட்ட வந்து ஏன் இந்த இந்த உடலை பற்றி கேட்குறீங்க? அதனால அது கூட நேரத்தை வீணாக்குறதா. அதனால தூய உணர்வுகள், நல்லாசிகள் எல்லாமே கிடைக்க வேணும். அதுதான் முக்கியமானது. எங்கள்கிட்ட இருந்து எல்லா வகையான தீய விஷயங்களையும் ஆஹ் நீக்கிறவர் தான் குரு இல்லையா? இன்றைக்கு குரு பூர்ணிமா நாள். உங்களுக்கு வீட்டுக்கான பாதையை காட்டுகிறார்கள். எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்கிறவர்கள், இது செய்யுங்க இது செய்யுங்க உண்டு. நாங்கள் குருவிட்ட இருந்து என்ன பெற்றுக்கொள்கிறோம்? என்ன எடுத்துக்கொள்றோம் குருவிட்ட இருந்து? அவர் குரு, நாங்கள் மாஸ்டர் குரு. அதனால எங்களுடைய பாகம் என்ன? அதனால அவருடைய ஸ்திதி என்னவோ, அவருடைய குணாதிசயங்கள் என்னவோ, அது எல்லாமே எங்களுக்குள்ளேயும் இருக்க வேணும். உலகத்துல கூட குழந்தைகளுக்கு வந்து போதை இருக்கும் தந்தையை விட. அதனால எங்களுடைய தந்தை ஆஹ் என்ன செய்கிறார்? அந்த போதை எப்பொழுதுமே இருக்க வேணும். ஆஹ் இவர்கிட்ட ஏதோ இருக்குதுன்றதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேணும். எங்க இருந்தாலும் உலகத்துல அவர்கள் வந்து பாபா எங்கள்கிட்ட இருந்து பார்க்க வேணும். எங்களுடைய முகத்திலிருந்து, எங்களுடைய தூய்மையிலிருந்து, எங்களுடைய ராஜரீகத்திலிருந்து நாங்கள் வந்து பார்க்க வேண்டும். அதுதான் இப்பொழுது நேரம். எங்களுக்கு அந்த புரிந்துணர்வு இருக்க வேணும். நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து செய்ய வேணும். நாங்கள் ஏன் அதை பற்றி சிந்திக்கிறோம்? அவர் வர்றார்.
எங்களுடைய தந்தை, எங்களுடைய ஆசிரியர் இல்லையா? அதனால நாங்க என்ன செய்கிறோம், அவர் என்ன சொல்கிறார், அதுதான் எல்லாமே முக்கியம். எதுவுமே வந்து அஹ், ஸ்- அஹ், சாத்தியம் இல்லாதன்றதே கிடையாது. இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வேறு வேறு விஷயங்கள் நடக்குது. பதிமூன்று ஜூலை எவ்வளவு விருந்தினர்கள் வந்திருந்தார்கள்? ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன் நாங்கள் வந்து உகண்டாக்கு போயிருந்தோம். அஹ் அந்த ரெசார்ட்ல ரிட்ரீட் நடக்க போற ரிசார்ட்ல வந்து ஆயிரத்தி இருநூறு சேவைதாரிகள் இருக்கிறார்கள். பாபா சொன்னார், நீங்க டோலி கொடுங்கோ, ஆசீர்வாதம் கொடுங்கோண்டு. ஆஹ் அவர்களையும் பாபாண்ட குழந்தை ஆகும் கொண்டு. அதனால ஆஹ் நான் வந்து பதினேழு பேக் என்னோட நான் கொண்டு போனேன். அது எல்லாமே அவர்களோட பகிர்ந்து கொண்டோம். என்று சொன்னா சர்வர் என்ன சொன்னா அந்த ரிட்ரீட் நடக்க போற ரெசார்ட்ல ஆயிரத்தி இருநூறு சர்வெண்ட், அந்த சமைக்கிறாக்கள், சாப்பாடு பகிர்ந்து கொள்றாக்கள் நிறைய பேர் இருக்கு. நம்ம இப்ப அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சேவை செய்தோம். எல்லாருக்குமே பேனை கொடுத்தோம், அண்ட் ரிஸ்பேண்ட் கொடுத்தோம், அஹ் எல்லாமே கொடுத்தோம். அது அவர்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? ம். அந்த ரெசார்ட்ல இருக்கிறவர்கள் இன்னைக்கு என்ன இருக்கான்னு சொன்னா தேவதைகள் வந்திருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தோம். அவர்கள் எங்களுக்காக அதை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், முழு ரூம், ஹோட்டல் எல்லாமே. அதனால அழகான ஒரு இடம் அந்த ரெசார்ட். மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வர்றார்கள். அஹ் எல்லா நேரமும் அது பிஸியாக இருக்கும். ம். அதனாலதான் கடைசி நேரங்கள் அதை எடுக்க முடியாது. நான் அந்த ரெசார்ட் அது பெரிய ஒரு ப- அது எல்லாரையுமே வரவேற்கிறோம். அஹ் நான் வந்துட்டேன். நீங்கள் எல்லாருமே குரு. உங்கள்ட்ட இருந்து எனக்கு நீங்கள் என்னுடைய உடலுக்காவது நீங்கள் ஆரிஸ் எனக்கு என்னுடைய ஆரோக்கியத்துக்காக உங்களுடைய ஆசீர்வாதத்தை நான் வேண்டிக் கொள்கிறேன். இருபத்தேழு செப்டம்பர் நிறைய கொண்டாட்டம், நிறைய ப்ரோ ப்ரோக்ராம் எல்லாமே இருக்குது. நான் என்னெல்லாம் உங்களுக்கு சொல்ல எல்லாமே சிலது ரகசியம், இப்போ சொல்ல முடியாது. அஹ் அதனால ஜெயந்திவனுடைய எழுபத்தஞ்சாவது பர்த்டே கூட அங்க கொண்டாட இருக்கிறோம். என்னுடைய எண்பதாவது பிறந்த நாளும் கொண்டாட இருக்கிறோம். ஆப்பிரிக்கானுடைய ஐம்பதாவது சேவை நிறைவு கொண்டாட இருக்கிறோம். பிரதிபவன் சரண்டர் பண்ணி ஐம்பது வருடம் அது கொண்டாட இருக்கிறோம். உம் நிறைய பேருடைய நிறைய பேருடைய அந்த மாதிரி நிறைய கொண்டாட்டங்கள். அதனால ம் அதனால அதை விட நிறைய ஒரு ப்ரொஜெக்டுகள் எல்லாமே நாங்கள் தயார்படுத்துகிறோம். அதனால மீடியா மூலமாக சேவை. அதனால எவ்வளவு கொண்டாட்டங்கள் இருக்குது. கௌதமிமன் நீங்க வர்றீங்க தானே? இங்கிருந்து வர்றாக்கள் கூட கை உயர்த்தலாம். ம். ஜெமினி பெண் கூட அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். யாராவது வர வேண்டியவர்களும் வரலாம். ஜெமினி பெண் உங்களையும் வரவேற்கிறோம். ம். ம். வரவேற்கிறோம் உங்களை எல்லாரையுமே. ம். அதனால இது ஒரு தடவை தான். அதனால பெரிய இதயத்தோட செய்யுங்கள், பெரிய இதயத்தோட வாருங்கள். என்னென்ற அதனால எவ்வளவு பெரிய இதயம் இருக்குது. அதனால ஓம் சாந்தி. அஞ்சு நிமிஷத்துக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் கூட பெருமதி வாய்ந்தது இல்லையா? நான் மொரிஷியஸுக்கு போயிருந்தேன். அங்க சிவராத்திரி கொண்டாட்டத்துக்கு போயிருந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷம் கொடுத்துச்சுன்னா அஞ்சு நிமிஷத்துல அவர்கள் வந்து மூன்று நிமிஷம் அந்த மூன்று நிமிஷம் தான் எனக்கு பேச கிடைச்சது. ரெண்டு நிமிஷம் கைதட்டுறதுலேயே போயிட்டுது. என்னன்னு சொன்னால் ஒரு டிவி சேனல் எல்லாமே இருந்தது. அதுக்கு பிறகு அந்த மூணு நிமிஷம் நான் பேசினேன். அந்த டிவி ப்ரொடியூசர் சொன்னார், நீங்க எனக்கு கோர்ஸ் கொடுங்கோண்டு. அங்கங்க சென்டர் ஓப்பன் பண்ணோம். மூணு நிமிஷம் தான் நான் பேசினேன். அஞ்சு நிமிஷம் கொடுத்தார்கள். ரெண்டு நிமிஷம் அவர்கள் கைதட்டுறதிலே போயிட்டுது. மூணு நிமிஷம் தான் நான் பேசினேன். அதுக்கு பிறகு அங்க ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணினோம் நாங்கள். அதனால இன்றைக்கு அமிர்த வேளையில நான் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை நான் பாபாட்ட போவேன். அதனால இங்க உங்களோட நான் டிரான்ஸ்ல போய் மெசேஜ் பகிர்ந்து கொள்றதுக்கு நேரம் இல்லை. இன்றைக்கு பா முத வேலை நேரத்தில் பாபாட்ட போனேன். பாபாட்ட போய் சொல்றதுக்கு, பாபா நீங்க நீங்க கொண்டு வந்திருக்க எல்லாத்துக்குமே இன்றைக்கு குரு பூர்ணிமா நாள், ஞாயிற்றுக்கிழமை, நிறைய விஷயங்கள் நே ஒன்றாக நடக்குது. ஜெமினி பெண் சொன்னார்கள், போக் இருக்குது. அதனால அவர்களுக்காக அவன் போக் எல்லாமே நாங்கள் விசேஷமாக ஆஃபர் பண்றோம். ம். அதனால நான் பாபாட்ட சொன்னேன், பாபா நான் வேறு இடங்களுக்கெல்லாம் போறேன். பாபா சொன்னார், நல்லது நீ வந்திருக்கிறாய். அதனால பிற பல பேருக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்கிறோம். பாபா சொன்னார், உங்கள் எல்லாருக்குமே பாபா சொல்ல சொன்னார், எல்லாருக்குமே பாபா எல்லா இந்த குடும்பம் எல்லாருக்குமே குளோபல் குளோபல் ஹவுஸ்ல இருக்கிறவர்களுக்கும் இங்க இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே பாபா சொல்ல சொன்னார். எல்லாருக்குமே அன்பு கொடுக்க சொன்னார். இன்றைக்கு குரு பூர்ணிமா நாள்ல பாபா உங்கள் எல்லாருக்குமே ஆசீர்வாதங்கள் கொடுக்கிறார். நீங்கள் எல்லாருமே அற்புதமானவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள். அதே நேரம் அவர்களுக்கு சொல்ல சொன்னார் பாபா, உங்கள் எல்லாருக்குமே நீங்க சேவை செய்றீங்க நிறைய, ஆனால் உங்களை பார்க்க இல்லை. நீங்க யாருமே உங்கள கவனம் செலுத்துறீங்க இல்லை. நீங்கள் எல்லாருமே உங்களுடைய உடம்பை பார்த்து கொள்ள வேணும், உங்களுக்கு நேரம் கொடுக்க வேணும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு. அதனால பாபா சொன்னார், மற்ற எல்லாமே நடக்கும், பாபா உங்களோட இருக்கிறார். இண்டையில இருந்து நீங்க வந்து எல்லாருமே ரிலாக்ஸா இருக்க வேணும். இந்த சங்கம யுகத்தை நீங்க வந்து ஆனந்தமாக அனுபவம் செய்ய வேணும். கவனஈனமாக இருக்கக்கூடாது, ஆனால் கவலையற்று இருக்க வேணும். ஆனால் கத கவனம் செலுத்த வேணும். பாபா சொன்னார், பாபா உங்களுக்கு இந்த வருஷத்துக்கு என்ன சொன்னாருன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே அன்பு சொற்கள் சொன்னார். ஒவ்வொருவருக்குமே நீங்கள் அன்பாக இருக்க வேணும். அதனால நீங்கள் வந்து அமைதி நிறைந்திருக்க வேணும், ஒற்றுமையாக இயங்க வேணும்.
அதன- அதனால உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால அது அற்புதமாக இருக்கு. பாபா வந்து ஆஹ், போ கொண்டு வர சொன்னார். உங்கள் எல்லாருக்குமே பாபா சொன்னார், எல்லாருக்குமே அன்பு கொடுத்திருங்கள், அது வந்து சிறப்பானதாக இருக்கும். பாபா உங்களுக்கு வழிகாட்டல்கள் கொடுத்திருக்கிறார். ம். ஓம் சாந்தி. நாங்க போக் ஆஃபர் பண்ணலாம். பாபா அன்போட உங்களுடைய போக்கு எடுத்துக்கொள்வார். நாங்க வந்து இன்றைக்கு இங்கே ஆஃபர் பண்ணிக்க நான் வந்து பாபாட்ட போய் மெசேஜ் கொண்டு வர முடியாது. ரெண்டால் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அதனால நாங்கள் இப்போ போக் ஆஃபர் பண்ணலாம். ம் ஓகே, சந்தோஷம். சூர் சமாதானத்துக்கு போறதுக்கு முதல்ல அஹ், சில பேர் மேடைக்கு வர இருக்கிறார்கள். அறிவுறுத்தல்கள் இருக்குது. சிஸ்டர் லேகா ஸ்ரீலங்காவில் இருக்கு. ம், அவர்களை வரவேற்கிறோம். சிஸ்டர் லேகா ஸ்ரீலங்காவிலிருந்து வந்திருக்கிறார்கள். ம், அதனால அதனால அங்க நிறைய சேவைகள் நடக்குது. சிஸ்டர் கோபி கூட பகிர்ந்து கொண்டார்கள் இல்லையா? அதனால ம், அவர்கள்ட்ட இருந்தும் நீங்க பகிர்ந்து கொள்வீர்கள். ஆஹ், நிறைய ப்ரோக்ராம்கள் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு அறிவிக்கப்படும். உங்களை வரவேற்கிறோம். கோபி பெண் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இன்னொரு உலகத்துக்கு போக போறார்கள். ம். இன்றைக்கு தேர்ட் சண்டே ஈவினிங் மெடிடேஷன் இருக்கும். ஜெயந்தி பெண் இருப்பார்கள். ம். அதனால நீங்கள் ஆறு ஆ- ஆறு பதினஞ்சுக்கு வேர்ல்ட் மெடிடேஷன் இருக்குது. கோபி பெண் வர்றார்கள். எங்கள்கிட்ட இருந்து விடை பெற்றுக் கொள்றதுக்கு அவர்கள் இன்னொரு உலகத்துக்கு போக போறாங்க. ஆஹ் அதனால thank you.
Om Shanti. Good morning. ஸ்ரீலங்காவுக்கு போய் வந்ததுக்கு பிறகு நாளண்டைக்கு நான் வந்து யூஎஸ்ஏக்கு போகிறேன், கனடாக்கு போகிறேன், அர்ஜென்டினாக்கு அண்ட் சிலிக்கு போகிறேன். உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு ம், எனக்கு தெரியும் ம், எல்லாரையுமே நான் பார்த்திருக்கிறேன். ஆஹ், அஹ், அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். ம், ம். எனக்கு தெரிஞ்சதிலேருந்து அவர்கள் இப்படித்தான். என்னுடைய ஒன்பது வயசுல இருந்து எங்களுக்கு அவர்கள் நிறைய சேவை செய்ய, எங்களுக்கு அவர்கள் நிறைய பராமரிச்சிருக்கிறார்கள். ஒரு விஷயம் நான் கற்றுக்கொண்டேன், எப்பவுமே அஹ், இந்த சின்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து தங்கக்கூடாது. எப்படி பறக்கிறது, மற்றவர்களை பறக்க வைக்கிறது என்ன நீங்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதனால அதனால ஆஹ், அதனால ஆஹ், அந்த ஒரு ஆழமான விஷயம் அவர்கள்ட்ட இருந்து, வேதாந்தி பெண்கிட்ட நாங்கள் கற்றுக்கொண்டோம். அதனால உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது எந்த அளவுக்கு அந்த ஆழமான அஹ், சூட்சுமமான விஷயங்கள் எல்லாமே சூட்சுமமான சக்தி அவர்கள்ட்ட பெற்ற அவர்கள்ட்ட இருக்குதுண்டு. ம். அதனால சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அது இருக்குது, இது எப்படி இருக்குதுன்னு நாங்க யோசிக்கிறோம். ஆனால் சூட்சுமமான சக்தி இருக்கும் பொழுது அதனால அஹ், அதனால வெற்றி வந்து உங்களுடைய பிறப்புரிமையாக இருக்கும். ம். அவர்களை நான் என்னுடைய எட்டு ஒன்பது வயசுல இருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ம். நாங்கள் எல்லாருமே பாக்கியசாலிகள் ஆஹ் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு. ம். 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 அதனால எல்லா இடங்களுக்கும் பகவானுடைய ஆசீர்வாதங்கள் போய் சேர வேண்டும். லண்டன்ல தாதி வந்து ஒரு இடத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் பராமரிப்புக்காக, யூகேக்கு மட்டுமல்ல முழு உலகத்துக்குமே. அதுதான் ஆஹ் அற்புதம்.